Hi friend, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் குழம்பு வைக்க போறோங்க.
Hi friends,
Sunday special சிக்கன் குழம்பு. பாப்பா பேர், பெரிய பாப்பா பேர் ரோஹிணி, சின்ன பாப்பா பேர் மோகனஸ்ரீ. ஓகேங்களா? இப்போ நம்ம போய் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
வாங்க போய் பார்க்கலாம்.
ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் ஊற்றிட்டு அரிசி போட்டேன். இது வந்து குழம்பு சாந்தாட்டுறதுக்குங்க, சிக்கன் குழம்புக்கு. கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டாச்சு. இதில் வந்து வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே இருக்குல்ல. நல்லா ஒட்டுக்கா போட்டு வதக்கிக்கலாம். இது கூட வந்து மிளகு மிளகு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து சீரகம் சீரகம் போட்டாச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போதும். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா கொத்தமல்லி போட்டுருந்தாங்க கூட. குளிர்காலமாக இருக்கிறங்காட்டி எல்லாத்துக்குமே எங்கள் வீட்டில் வந்து சளி பிடிச்சிக்கிச்சுங்க. பாப்பா, பெரிய பாப்பாவும் சின்ன பாப்பாவும் ரெண்டு பேருக்குமே காய்ச்சல். அதனால என்ன பண்ண போறோம்னா, இப்போ வந்து சிக்கன் வேக வைக்கிறோம்ல, அந்த தண்ணி ஆளு கொஞ்சம் அதுல இருந்து அந்த சூப் எடுத்து பெப்பர் போட்டு பாப்பா அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்கணும். பாருங்க, ஓரளவுக்கு வதங்கிடுச்சு.
என்ன பண்ற ரோகிணி?
நான் வந்து கோகோனட் கட் பண்ணிட்டு இருக்கேன்.
சாந்துக்கு கோகோனட் கட் பண்ணிட்டு இருக்கா பாப்பா. தேங்காய்
எதுக்குமா மறுபடியும் வெங்காயம் உரிக்கிறீங்க?
இது வந்து கறி தாளிக்கிறதுக்கு. சாந்தாட்டுறதுக்கு வந்து நம்மளாம் வறுத்து வச்சிருக்கேன்ல, அதில் வந்து தேங்காவை சேர்த்து போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி ம் கரெக்டாக இருக்கு.
அம்மா இந்த சைஸ் கரெக்டா இருக்காம்மா?
அது கூட தேங்காய் சேர்த்து போட்டு அரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான்.
பாருங்க, மோன் விளையாண்டுருக்கா, கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறா. என்ன பண்ற?
அப்போ என்ன பண்ணுறா?
விளையாண்டுட்டு இருக்காம்மா.
சூப் வேண்டாமா?
ஆஹா வேணாம்மா.
சரி, நீ குடி சூப்.
ஆ.
இது எனக்கு. இப்போ சாந்தாட்டி வச்சது அது ஊற்றிடலாம். இதில் வந்து என்ன ப வணக்கி வச்சில்லைங்களா, அதில் வந்து பட்டை, சோம்பு, அப்புறம் தேங்காய், இது மூணும் போட்டு அது கூட போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ கூட போட்டுக்கலாம். போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம். கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். முதல்ல போட்டது பத்தாது, தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றி.
இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா காஞ்சாதான் நல்லாயிருக்கும். பாப்பாவுக்கு சூப் கொடுத்துட்டேன், குடிச்சிட்டு இருக்கா பாப்பா. நல்லா இருக்கா ரோகிணி?
சூப்பரா இருக்கு.
இருமல் வருதுல்ல, இருமல் சளிக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
டேஸ்டா இருக்கு. நீங்களும் உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க.
குழம்பு பாருங்க நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. குழம்பு ரெடி. நான் ரசம் வச்சிட்டோம்னா ஓகே சாப்பிட்லாம். இப்போ வந்து குழம்புல இருக்கிற கறி எடுத்து தாளிச்சுக்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் கருவேப்பிலை கலந்து ஊற்றிக்கலாம். அந்த பக்கம் ரசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா குழம்பு ஆயிடுச்சு. கறி வடிகட்டி கறி மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட என்ன பண்ணணும் அப்படின்னா, வெங்காயத்தில் வந்து சிக்கன் மசாலா, சாம்பார் பொடி போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு கறி எடுத்து கொட்டி தாளிச்சா ஓகே, வேலை முடிஞ்சுது. அப்புறம் சாப்பிடலாம் சாப்பிட்லாம். நல்லா இருக்கா
சூப்பரா இருக்கு.
ரோமி?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.